ஆ கட்டிங் போடணும்.
கட்டிங் போடணும்.
ஆ
எனக்கு ஒரு கட்டிங் இருக்குதா?
நானா உன்னை பார்த்தா குடிக்காரன் போதுமே தெரியுது உனக்கு.
இப்போ கட்டிங் போடணும்னு சொன்னேன்.
கட்டிங் போட சொன்னா முடி வெட்டு கட்டிங் சொன்னியா? நீ ஏன் முடி வெட்டு கட்டிங் சொன்ன?
முடி வெட்டுற கட்டிங்கா இல்லை, காலையிலே அதை ஞாபகம் வந்து கட்டிங் ஞாபகம் வரலையா எனக்கு?
யோ
ஏய்
இரியா, முடி வெட்ட சொன்னா அப்புறம் அடிச்சுனுங்கிற?
முடி செட் ஆகலையா? நிக்க மாட்டேங்குதியா? அதான் அடிச்சு அடிச்சு நிறுத்துறேன். அதை
யோ நீ அடிச்சு அடிச்சு நான் உன்னை அடிச்சு நிக்க வைப்பா?
உன்னை அடிக்கிறது அஞ்சு நிமிஷம் ஆகாது கண்ணா. உன்னை அடிக்கிறது அஞ்சு நிமிஷம் கிடையாது. நூத்தி பத்து கிலோ வெயிட் தூக்குற அந்த லாரன்ஸ் உன்னை அடிக்கிறது பெருசு கிடையாது.
முடி நிக்க மாட்டேங்குது, அதனால அடிச்சு நிறுத்துறேன். நிறுத்து அதான்.
நீ வெட்டிட்டு அதுக்கப்புறம் பேசிக்கோ.
சரி சரி,
யோ முடி முடி வெட்டியானா என்ன தாடி வெட்டு?
முடிதான் வெட்டுறா.
என்ன வெட்டுற நீ?
முடிய
நீ வெட்டுறதை கிளம்பு. நான் ஓனர் ஓட்டினா பேசுறேன்.
கிளம்பிட்டா வேற யாரும் வெட்டுவாங்க?
ஓனர் ஓட்டினா வெட்டிக்கிறேன்.
ஓனர்லாம் வரமாட்டாரு இங்க.
அவர் வரட்டும், நான் பேசுறேன்.
அவர் லீவ் லீவ் போட்டாரு இன்னைக்கு.
நீ இப்போதான் டீ குடிக்க போயிடறேன் சொன்னா
அவர் லீவ் போட்டாரு இன்னைக்கு.
ஆனா உன்னை பார்க்கும்போது வேற மாதிரி தெரிஞ்சு, அதனாலதான் சும்மா காட்சிக்கு மாத்தி சொன்னேன்.
காலையில இருந்து ஒரு கஸ்டமர் கூட வரவே இல்லை போட்டோம்.
நான் என்ன இல்லைண்ணா முடி வெட்டணும்.
நாங்களாம் வெட்ட மாட்டோமா முடிய?
உங்களை பார்த்தா முடி வெட்டுற மாதிரியே தெரியலையே.
வேற என்ன கோயிலில் காலை வெட்டுற மாதிரி எடுத்து
சரி முடி வெட்டணும், வெட்டுறீங்களா?
வெட்ட முடியாது.
என்ன வெட்ட முடியாது?
அப்புறம் நான் அப்புறம் நான் முடி வெட்டுற பார்த்துக்கினே கையில் கத்திரிக்கோள் வச்சுக்கிறேன். கையில் இது அது அப்படிதான் வர்றேன்.
இப்போதான் எடுத்தீங்க கத்திரிக்கோல்.
எங்களை பார்த்தா முடி வெட்ட தெரியாம நீ மண்ணு வந்து முடி வெட்டுறது தெரியுமான்னு கேட்குற?
ஆ முடி வெட்ட தெரியுமா தெரியாதா? அதை மட்டும் சொல்லு.
தெரியும்பா, ஏன்னா எனக்கு கண்ணு தெரியல, அதனால முடி கரெக்டாக வெட்டுவேன்.
சரி வெட்டு, வெட்டின அப்புறம் பேசிடுறேன்.
ஏய் ஏன் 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 தொடக்கவே இல்லை.
என்னண்ணா
நீ மண்ணு உட்கார, நீ மண்ணு எங்க எங்கன்னா போய் உட்காந்து நீ மண்ணு வருவ.
இவங்களாம் என்ன பண்ணியிருந்தா நீ அப்புறம் இதெல்லாம் பண்ணாம
ஆ உக்காந்து வருவார் இவர் மண்ணு.
உக்காந்துட்டு வருவாங்களா?
ஆ
யோ மரியாதையாக பேசு. முடி வெட்டியே வெட்ட மாட்டியா? போறேன் கிளம்புவா. யோ
மூஞ்சி டம்மியா இருக்குன்னு பாக்குறியா? அடி ஒண்ணுன்னு அம்மி மாதிரி இருக்குன்னு தெரிஞ்சுக்க.
ஆ என்ன மேலே அது எதுக்கு யூஸ் பண்ணுவாங்க? இது தொடங்கி அங்கே தொட மூஞ்ச தொடக்கிற.
துடைக்கிறதுக்கு அதான் அதான் மூஞ்சி தான் துடைக்கிறான்.
என் மூஞ்சில முடியாது இது.
மூஞ்சிலாம் முடியுதாங்க பாரியா?
யோ
இங்க வா, இங்க வாயா. மூஞ்செல்லாம் முடிதான், அதான் துடைக்கிறேன். மூஞ்சி
நீ எதுக்கு துடைப்பாங்க?
மூஞ்சி முடியும் தான் துடைப்பாங்க.
முடிக்கிட்டு இல்லை ஷேவ் பண்ண துடைக்கணும். எத்தனை மூஞ்சில் துடைக்கிறேன்?
ஏ அப்படிதான் துடைப்பாங்க. உனக்கு தெரியாதா? உனக்கு
நீ முடி வெட்டுவியா இல்லை சும்மா காமெடி பண்ண வந்துக்கிற நீ?
முடி வெட்டதான் வந்துக்கிறாங்க.
சரி
ஆ
உட்காரு பாப்பா.
உட்கார உட்காரு. ஏய் உட்கார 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 பரவாயில்ல, பண்ட பண்ட உட்கார உட்கார உட்கார.
க்ளீன் பண்ணிட்டியா?
என்ன பண்ணோம்?
நான் வெட்டுவா அந்த முடி வெட்ட தான் சொன்னேன். யோ முடி வெட்டியா?
இது செட் ஆகாதான் பாக்குறியா உன் மூஞ்சிக்கு?
ஏய், நீ யாருக்கிட்ட பேசிக்கிட்டு இருக்க தெரியுமா? நாய் சேகருங்கிற ஒரு டெரர்ட்ட பேசிக்கிட்டு இருக்க, டெரர்ட்ட.
இல்லைன்னா செட் ஆகலாம் மாத்திருவாங்கல்ல, அதனால.
ஏன் இதுன்னா இது?
இதுலன்னா ஒன்றும் இல்லை.
யோ முடி வெட்டியானா இதை போட்டு என்ன பண்ணுகிற நீ?
ஓ முடிதான் வெட்டுறேன், வேற என்ன வெட்டுறாங்க உன் மூஞ்சில?
மூஞ்சில் முடி தான் வெட்டினா தாடி வெட்ட சொல்ல முடி வெட்டுன்னு
மச்சான்
நான் பார்த்தா முடி வெட்ட நிறைய தெரியல.
அப்போ உன்னை உன்னை என்ன பார்த்தா உன்னை பார்த்தா மட்டும் என்ன பில்கட் டய கலெக்டர் மாதிரி தெரியுதா?
யோ, நான் முடி வெட்ட வந்தேன், நான் தலையை தான் கொடுக்குறேன்.
ஆ, தலையை தான் கொடுக்குற குடு.
யோ ஏனா ஏய் இதா உனக்கு உனக்கு அவ்வளோதான்.
ஓ, நில்ல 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 சும்மா. இல்லை இல்லை, இந்த முடி
உனக்கு முடியை மட்டும் வெட்டு, தலை சும்மா இதுமாதிரி வலிச்சு இருந்தா உன்னை வலிச்சு விட்டு போயினே இருப்பேன்.
எங்கே வலிச்சு விட்டு போயினே இருப்பேன்.
திரும்ப மேலே பேசாத, வெட்டு. யோ,
இல்லையா, கொ கொரோனா வருதுல்ல, நீ அப்புறம் எனக்கு தும்பு கொரோனா தானே வர, அதெல்லாம் மூஞ்சில ஒரே.
கொரோனா முடிஞ்சு ரெண்டு வருஷம் ஆகுதுயா, இப்போ வந்து கொரோனா பற்றி பேசுகிறேன். ஒட்டு போடுங்க கூட.
சரி, இது கட்ட வேணாமா? இது கட்டணும் கட்.
இது கட்டாம எப்படி முடி வெட்டுவாங்க?
அப்புறம் நீ நீ தான் தூக்கி போடுற.
இவன் நம்மள புது ஆங்கில டீல் பண்றானே.
கட்டியா
ஏன்னா பொண்ணுங்கன்னு தான் தலைகிழி கட்டுவேன்.
அப்போனா உனக்கு என்னை பார்த்தா உனக்கு பொண்ணு மாதிரி தெரியுதா?
உனக்கு உனக்கு போய் கட்டுறேன் பாரு. இல்லை இல்லை, பொண்ணு வேணா தெரியல, அவர் தான் தெரியும்னு நினைக்கிறேன்.
ஆ
அவரு சரி சரி, உக்கார் உக்கார் உக்கார்.
யோ, மேலெல்லாம் கை வைக்காத. பொண்ணு மாதிரி தெரியுது எனக்கு.
இல்லை இல்லை, ஆண்டி மாதிரி தெரியுது, உக்கார்.
யோ,
இல்லை, அப்போ நீ தான் பொண்ணு கிடப்ப, ஆண்டி தான் நல்லா இருக்கும்.
உன்னை ஆண்டியோட செட் பண்ணி விடுவான் உனக்கு.
ஆ, மாமாவா?
நீ மாமா இல்லையா?
ஆ,
என்ன சொன்னது கடைக்கிறேன். யோ, கடை ஓனர் எங்க ஃபர்ஸ்ட்?
கடை ஒன்று டீ சாப்பிட போயிருக்காரு.
இப்போ நீ போய் சாப்பிட்டா போ, நான் வந்து வந்து வாட்டியா.
அவர் அவர் வெட்ட மாட்டாருண்ணா.
ஆ
உட்காருண்ணா, நீ உட்காருண்ணா, நான் தானே வெட்டுவேன்.
போன சொன்னே பேசுறேன், முடி வெட்டியா நீ? அம்மா நான் பேசுகிறேன்.
இங்கே நான் வந்து நிறைய ஃபங்க்ஷனில் வெட்டிக்கிறேன். காய்கறிகளில் காய் இது காய்கறி எல்லாம் வெட்டினுக்கிறேன்.
என்ன வெட்டினீர?
காய்கறி
காய்கறி வெட்டினதா முடிகள் என்ன பண்ண போறியா?
காய்கறி வெட்டணும், முடி வெட்டணும், ரெண்டும் ஒன்று தானே.
ஆஹா, இவன் மண்டை குழம்பி மெண்டலாகி வந்திருக்கானா, இல்ல போர் அடிக்குதுன்னு டைம் பாசிங் பண்றானா?
சரி, நீ முடி வெட்ட போறியா காய் வெட்ட போறியா?
முடி வெட்ட போகிறேன்.
ஏந்துக்காத, உட்கார்றா.
ஆ, கட்டிங் போடணும்.
கட்டிங் போடணும்.
ஆ,
எனக்கு ஒரு கட்டிங் இருக்கா?
நானா உன்னை பார்த்தா குடிகாரன் போய் தெரியுது உனக்கு?
நீ இப்போ கட்டிங் போடணும்னு சொன்னேன்.
கட்டிங் போட சொன்னா முடி வெட்டு கட்டிங் சொன்னியா? நீ ஏன் முடி வெட்டு பேசுங்கிற?
முடி வெட்டுற கட்டிங்கா? இல்லை, காலையிலே அது ஞாபகம் வருது, கட்டிங் ஞாபகம் வருது எனக்கு.
யோ, ஏய் இரியா, முடி வெட்ட சொன்னா அப்புறம் அடிச்சுனுக்கிற?
முடி செட் ஆகலையா? நி நிற்க மாட்டேங்குதியா? அதான் அடிச்சு அடிச்சு நிறுத்துறேன். அதை
யோ, நீ அடிச்சு அடிச்சு நான் உன்னை அடிச்சு நிக்க வைப்பா.
உன்னை அடிக்கிறது அஞ்சு நிமிஷம் ஆகாது கண்ணா. உன்னை அடிக்கிறது அஞ்சு நிமிஷம் கிடையாது. நூத்தி பத்து கிலோ வெயிட் தூக்குற அந்த லாரன்ஸ் உன்னை அடிக்கிறது பெருசு கிடையாது.
முடி நிற்க மாட்டேங்குது, அதனால அடிச்சு நிறுத்துறேன். நிறுத்து அதான்.
நீ வெட்டிட்டு அதுக்கப்புறம் பேசிக்கோ.
ஃபோன் ஃபோன் ஏற ஃபோன் ஏற.
சரி சரி
யோ, என்ன பொண்ணு நீங்க எடுங்க. யோ, ஏன் இது போய் என்ன ஸ்ப்ரே இது? மேல அடிச்சுங்கிற மேல
ப்ரோ ப்ரோ இல்லை இல்லை ப்ரோ, இது இந்த பனி ஸ்ப்ரே ப்ரோ.
இது என்ன இது?
இது தாடி தாடி தாடி
எனக்கு பர்த்டே எனக்கு தாடி ஷேவ் இதே கிடையாது கிடையாது. இது
அல்ல அல்ல அல்ல.
தாடி சேவ் பண்ணுறதா ப்ரோ. இது
ப்ரோ, தாடி ஷேவ் பண்ண தாடியில் அடிப்பாங்க. இது என்ன மடியில் அடிச்சுக்கிற நீ?
மண்டையை சேவ் தானே பண்ண போகிறோம்.
இது என்ன இது?
மண்டையை சேவ் தானே பண்ண போகிறோம் ப்ரோ. சரி சரி, கோ கோ கோபப்பட கோபப்பட கோ ப்ரோ ப்ரோ ப்ரோ.
இல்ல நீ இரா இரா இது என்ன வந்துருந்து நீ பண்றது ஒண்ணு கூட சரியில்லை.
சரி, ஓகே.
சத்தியமா நீ பண்றது நீ பண்றது எதுவுமே சரியில்லை.
சரியில்லையா? ஏன்னா நீ சரியா பண்றியா?
நான் பண்ணுவா?
ஆ
யோ மூக்கல ஏன் பிடிக்கிற?
இல்ல இல்ல மூக்கு
யோ
முடி முடி வாயில போச்சா?
முடி வாயில் போச்சா?
மேல அண்ணாந்து பார்த்தனா கொசு
முடி வெட்ட சொன்னீங்கன்னா என் மேல பாத்துங்கிற நீ
கொசு கொசு ஆகி போயிடுச்சா?
புதுசா ஆகி போச்சா? யோ
அப்பா கடை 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 கடை
யோ முடி முடி வெட்டியானா என்ன தாடி விட்டுருக்கு?
முடிதான் வெட்டுறா.
என்ன வெட்டுற நீ?
முடிய
நீ வெட்டுறதுல கிளம்பு. நான் ஓனர் ஓட்டு நான் பேசுறேன்.
கிளம்பிட்டா வேற யாரும் வெட்டுவாங்க?
ஓனர் ஓட்டு நான் வெட்டிக்கிறேன்.
ஓனர்லாம் வரமாட்டாரு.
அவர் வரட்டும், நான் பேசுறேன்.
அவர் லீவ் லீவ் போட்டாரு.
நீ இப்போதான் டீ குடிக்க போயிடறேன் சொன்ன.
அவர் லீவ் போட்டாரு இன்னைக்கு.
ஆனா உன்னை பார்க்கும்போது வேற மாதிரி தெரிஞ்சு, அதனாலதான் சும்மா காத்துக்கு மாத்தி சொன்னேன்.
இதுல வெட்டுவா
யோ உன் முடி வெட்ட தெரியுமா தெரியாதா சொல்லா?
தெரியா? முடி வெட்ட தெரியும் எனக்கு.
என்ன பண்ற நீ?
முடிதான் வெட்டுறான். அவன் முடி முடி வெட்ட விட மாட்ற.
முடி ஏன் மேல மேல கை வைக்கிற? மேல கை வைக்கிற?
நீ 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 தான் முடி வெட்ட சொன்னா.
மேல கை வைக்கிற? முடி வெட்ட சொன்னா மேல கை வைக்கிற?
மேல கை வைக்க வேற எங்க கை வச்சாங்க?
நீ முடியில மட்டும் கை வை.
இங்க கை வச்சாங்க.
உன்னை பார்த்தா அழுத்துற மாதிரி தெரியுதா?
இல்ல இல்ல அழுத்தம் நல்லா இருக்குன்னு தெரியுது.
நல்லா இருக்குதா? வா.
இல்ல ப சரி
யோ உனக்கு அவ்வளோதான் மரியாதை புரியுதா?
ஓகே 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 சரி சரி ஓகே உட்காரு.
மேல மேல கை வைடா. முடிய மட்டும் வெட்டு, தேவையில்லாம கை வச்சுருக்கா சொல்லிட்டேன்னா.
சரி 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 ப்ரோ.
யோ ஏன் மேல என்னை பார்த்தா உனக்கு ஐட்டம் மாதிரி தெரியுதா உனக்கு?
இல்லை இப்படி தான் வெட்டுவோம் நாங்கள்.
உனக்கு முடி எப்படி வெட்ட தெரியுமா உனக்கு?
நான் நாங்கள் இப்படி தான் உட்கார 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 நான் நாங்கள் வந்து இப்படி தான் நாங்கள் கஸ்டமர் மேலே ஏறி உட்காந்து நாங்கள் நாங்கள் இப்படி கொஞ்சம் வெட்டுவோம்.
ஆ யோ யோ உனக்கு என்ன பண்ணிக்கிற நீ?
ஓட ஓடவே மாட்டேங்குது ப்ரோ இது.
ஓட மாட்டதா?
ஆ
ஒரு அசிங்கமாய் போச்சு குமார்.
ஓடாத பொருள் கடையில் வச்சுருக்க நீ.
கடையில் ஓடலைன்னா தான் கடையில் வச்சுக்கிறோம், இல்லை நாங்கள் வெளில வச்சுக்கோமா?
நீ தேவையில்லை, நான் போறேன், நீ கிளம்பு.
ஓ
நீ ஒழுங்கா முடி வெட்ட மாட்டே போறது, நான் அடுத்த கடைக்கு போயிடுறேன்.
வந்துரு வந்துரு வந்துரு. ப்ரோ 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 உட்கார் உட்கார் ப்ரோ, நல்லா வெட்டுவோம் ப்ரோ. உட்காரு ப்ரோ.
வந்தது வெட்டாம வந்து தொண தொண பேசினுக்கிற, இடமா பண்ணுகிற, நீ மட்டும் ஸ்ப்ரே பர்த்டே ஸ்ப்ரே எல்லாத்தையும் மண்டையில் அடிக்கிற.
ப்ரோ இது பர்த்டே ப்ரோ ஃப்ரீ இல்லை ப்ரோ, சேவ் பண்ணுறதுக்காக வாங்கிட்டு வந்தோம் ப்ரோ.
ஆ அது என்னது இது கடை?
எங்கள் ஓனர் வாங்கி வச்சுக்கிறாரு ப்ரோ. பாரா பாரா
இது பர்த்டே ஸ்ப்ரேவா?
ப்ரோ. ஆமாம் ப்ரோ. இல்லை இல்லை ஓனர் ஃப்ரீயாக வாங்கி வந்துருக்காரு ப்ரோ.
என்ன இது?
Bro bro free bro
என்ன இது? மூ மூஞ்சி அடி ஸ்ப்ரேவா இது? இது மூஞ்சி அடி ஸ்ப்ரேவா? காட்டு, மூஞ்சி அடி ஸ்ப்ரேவா இது?
bro இல்லை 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 ப்ரோ
வா, என்ன இது? ஏன் மாறிக்கிற?
ப்ரோ இல்லை அது சேவ் பண்ணுறது வீணாகாதீங்க ப்ரோ.
ஏன் வந்துலேருந்து ஏன் ஏடமா பண்ண ஏடமா பண்ண ஏடமா பண்ணுகிற?
ப்ரோ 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 இரு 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 ப்ரோ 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 இரு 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 ப்ரோ ப்ரோ video video bro prank bro
ஏன் ஏடமா பண்ணுகிற? ஆ என்ன? ஏய் என்ன கேமரா வச்சுக்கிற?
bro cam prank prank video bro. Owner பண்ண சொன்னார்.
வந்து ஓனரு.
உங்கள் ஃப்ரெண்டு தான் அவர், குபேரு, அவர் பண்ண சொன்னார்.
ஆ ஆ அவர் பண்ண சொன்னா நீ மாரி கஸ்டமர்லாம் வந்து இது பண்ணுங்க அன்சல் இன்சல்ட் பண்ணுவியா?
இல்லை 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 ப்ரோ நல்லா நல்லா இல்லை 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 ப்ரோ ப்ரோ இல்லை ப்ரோ ப்ரோ சரி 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 ஹாய் சார், ஹாய் சொல்லுங்க ப்ரோ.
prank சொல்லி அப்புறம் திரும்பி பண்ண, திரும்பி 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 பண்ணுகிற, திரும்பி prank சொல்லி அப்புறம் திரும்பி திரும்பி பண்ணுகிற. ஹாய் சொல்லணுமா?
சொல்லுங்க ப்ரோ.
ஹாய்.
சரி, வீடியோ வீடியோ சேனலில் வீடியோ போடலாம்ல ப்ரோ?
என்ன வீடியோ இது?
Prank video bro.
ஆ
போடலாம்ல?
போடலாமே, போடு போடு.
ம் யூ யூடியூப்பில் ப்ரோ. இன்னும் போட நான் என்ன ப்ரோ பண்ண போகிறேன் ப்ரோ? யூடியூப்பில் ப்ரோ. அப்போ நீ தான் போ.
யூடியூப் இல்லை, யூடியூப்.
ஆ, யூடியூப்பில் போடலாம் ப்ரோ. சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லுங்கள்.
சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லுவா?
சேனல் சேனல் பேர் behindchennai.
சேனல் பேர் நீ தான் சொல்லணும். Behind சென்னைக்கு சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஓகேவா?
ஆமாம்.